பாய் பாய் நண்பா. திருத்தணி போகுதுங்க. ஸோ புத்தூர்லேருந்து திருத்தணி கிளம்பிட்டேங்க.
ஸோ திருத்தணிக்கு வந்தாச்சு. ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ, எல்லாருக்குமே hi bro, hi bro. So இப்போ பார்த்தீங்கன்னா புத்தூர்லேருந்து திருத்தணி கிளம்பிட்டு இருக்கேங்க. ஸோ திருத்தணி வந்தாச்சுங்க. சப்தகிரி தான் வந்திருக்கோம். அரை மணி நேரத்துலேயே எடுத்துன்னு வந்து விட்டாங்க. பார்த்தீங்கன்னா திருத்தணி வந்தாச்சு. ஸோ நிறைய கூட்டம் இருக்காங்க.
ம் சரி சரி, அதை மட்டும் அதை சொல்லிட்டு குடிச்சுங்க. அதுதான் அந்த பேப்பர் ரிஸ்க் தங்கச்சி பேப்பர் எங்கன்னு கேட்குறியா?
இறங்க இறங்க இறங்க, வந்துச்சு, போகலாம். அதை எடு, இறங்க இறங்க.
சரி.
இந்தா போய் இப்போ சீக்கிரம் இறங்க இறங்க இறங்க. இந்த பக்கம் தான் போனோம் பஸ் ஸ்டாப்புக்கு.
இங்க நான் வண்டியில போனாங்க,
யார் வண்டி போக மாட்டாங்க, போகலாம்.
போக மாட்டாங்க.
இப்போ பஸ் ஸ்டாண்ட் எங்கே எப்படி போகணும்?
இது இந்த சைடுண்ணா, கமலா தேட்டரு.
இப்படி போகணுமா?
அப்படி போனோம்.
கோயிலுக்கு இங்கேருந்து பஸ் இருக்குமா?
கோவிலுக்கா? திருத்தணி கோவிலுக்கா? கோவிலுக்குலாம் பஸ் இல்லைண்ணா,
முன்னாடி போங்க, ஆட்டோ இருக்கு பாரு.
பஸ்ஸெல்லாம் இல்லை கோவிலுக்கு.
மேலே மேலே இப்போ பஸ் போகாதா?
பஸ்ஸு போவோம், ஆனால் நான் போனதில்லை. நானும் திருத்தணி தான், பஸ்ஸில் இது வரைக்கும் போனதில்லை.
பஸ் இருக்குதா?
பஸ்ஸா மேலே போகாம தெரியாது, மேலே போகாதண்ணா, ஆட்டோ போகணும்னு நினைக்கிறேண்ணா.
இப்படியே போகணுங்கிற
சரி வா, அப்படியே தான் பஸ்.
சரி, ஆட்டோவில் போயிட்டு கிட்ட தானே, அப்படி நோச்சிங்கன்னா இங்கே வந்துடும் பஸ் ஸ்டாப், இங்கே தான் இருக்குது கோவில்.
கோயில்.
கிட்ட தான் மேலே, இந்த அங்கே இருக்குது பார்த்தீங்களா மலை, அந்த பக்கம் தான் கோவில்.
ஆ நடந்து போனா ரொம்ப தூரம் இல்லை.
கிட்ட தானே, அது சீக்கிரமாக நடந்து போயிடலாம். போலாவா? ஸோ வேஸ் ஒரு வழியாக திருத்தணிக்கு வந்துட்டாச்சுங்க. ஸோ நம்ம வந்த கருடாத்திரி எக்ஸ்பிரஸ், கருடாத்திரியில் சப்தகிரி எக்ஸ்பிரஸ் கிளம்பியாச்சு. புத்தூர்லேருந்து கரெக்டாக அரை மணி நேரத்தில் எடுத்துன்னு வந்துட்டாங்க. ஸோ திருப்பதிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆகிடுச்சிங்க. ஸோ வரத்துக்கு, அதாவது திருப்பதிலேருந்து இந்த ட்ரெயினே லேட்டுனா நான் வந்து ட்ரெயின் போகலாம் வா.
போறேன். என்ன எவ்வளோ நேரத்துக்கு தரேன்? எவ்வளோ ஆச்சுக்கிறது மனுஷன்? டேய் தூக்குடாயிட்ட.
அவங்க நாளைக்கு வராங்களாம்.
நாளைக்கு வரேன்.
சரி அதோட இது மட்டும் இந்த பொண்ணு மட்டும் கூட்டின்னு வந்துட்டேன்.
டேய் குதியா போய் வேலைக்கு நான் என்ன படம் படிக்க படிக்க வேலைக்கு என்ன படம் வாப்பங்கிற மாதிரியா கடை
இல்லாட்டுவா.
இல்லை என்ன
Train late guys, very very late train. So ஒரு வழியாக திருத்தணிக்கு வந்தாச்சுங்க. ஸோ இதுதான் திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன். ஸோ பார்த்துங்க, பார்க்காதவங்க பார்த்துங்க. இதுதான் திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன். திருத்தணி முருகர் கோயில் வந்துருந்தீங்கன்னா ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ பார்க்குறவங்க அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வா வா போகலாம். ஓ டைம் ஆகுது, வா போகலாம் வா. ஸோ கேஸ் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு ரீச் ஆகிடுச்சுங்க. ஹலோ ப்ரோ, எங்கே போகிறீங்க? அதுதான் முன்னாடி ப்ரோ போகிற வழியில் அப்படியே வந்துட்டே இருந்தேனா. ஸோ வர வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டு கட் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் தூரம் கனெக்ட் ஆயிடுச்சு, கொஞ்சம் தூரம் வரல. வா வா போகலாம், பஸ் இருக்குப்பா. நீ எங்கே போயிட்டுருக்கா? ரேணிகுண்டாக்கா? என்ன ரேணிகுண்டா?
வாங்க சும்மா பார்க்கறதுக்கு.
சும்மா ரேணிகுண்டா பாத்திரம்லாச்சா?
அதனால போனேன். அதுதான் தக்காளி போனேன்.
மேலே வேறு ஒரு வெயிட் வேறு தூக்கி வச்சுட்டு இருக்கேங்க. ஸோ ஒரு கையில் தான் live போட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ 9 நிமிஷம் ஆயிடுச்சு. ப்ராப்பராக ஒரு இடத்துல நின்று live போட்டு உட்காந்து பேசலாம் பார்க்குறேன் உங்ககிட்ட. அந்த வாய்ப்பு எப்போ தான் வரும்னு தெரியல. இதுக்கு முன்னாடி தான் live start பண்ணேன். எப்பயோ பார்த்து திருத்தணி எடுத்துன்னு வந்து விட்டாங்க. ஸோ இல்லைன்னா நம்ம ட்ரெயின்லேயே Travel பண்ணிட்டு அப்படியே பேசிட்டே இருக்கலாம் ஜாலியாக. புத்தூர்லேருந்து கரெக்டாக அரை மணி நேரத்தில் எடுத்துன்னு வந்து விட்டாங்க. இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க தெரியல.
வாட்ஸ்அப்ல எதுவும் எடுத்துக்க மாட்டாராம். ஒரிஜினல் காப்பி தான் எனக்கு வேணும்னா. ராயல்டி நல்லா கேட்டுக்கோ, ராயல்டி பார்க்கட்டும்.
ஸோ என்னமோ கட்டிகிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல.
ஒர்க் ஆர்டர் மட்டும் எப்படி நான்
ஓ வா வா, வெயிட் மேலே இருக்கு, போகலாம் சீக்கிரம், டைம் ஆகுது.
நான்
உனக்கு தான் வெயிட் இல்லை, நீ ஃப்ரீயாக வர நீ.
ஆ
தோல் மேலே ஒரு வெயிட் இருக்குல்ல, ஒரு மூட்டை.
என்ன மோட்டரா?
கொஞ்சம் சாமான் இருக்கு. ஆமாம்மா, செம்ம வெயிட் இருக்குங்க. ஸோ கைஸ் 10 நிமிஷம் ஆயிடுச்சு, live கட் பண்ணிடுறேன்.